வணக்கம். நம்ம சேனலில் numerology அப்படின்ட்டு அழைக்கக்கூடிய எண்கணித ஜோதிடம் பற்றி பார்த்துட்ருக்கோம். எண்களுக்கு என்னென்ன பவர், அதனுடைய பலன் என்ன, அந்த நம்பர் நல்லது என்ன பண்ணும், கெட்டது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். நாம் பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் மூச்சுக்காற்று போலவே நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுற விஷயம் இந்த நம்பர்ஸ். ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய வெற்றி, தோல்வி, சுக துக்கங்களுக்கு அவங்க உபயோகப்படுத்தக்கூடிய நம்பர் மிகப்பெரிய அளவில் பங்கு வகிக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க பேரை கூட்டினா வரக்கூடிய நம்பர், அவங்க யூஸ் பண்ணக்கூடிய செல்ஃபோன் நம்பர், அவங்க உபயோகப்படுத்தக்கூடிய வாகன எண், இந்த மூணும் ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நல்லது கெட்டதில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். நம்ம நாட்டில் டென் டிஜிட் உள்ள மொபைல் நம்பரை நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த பத்து இலக்க நம்பரை வச்சு உங்கள் வாழ்க்கையோட சூழ்நிலை என்ன, நீங்கள் எப்படி இருப்பீங்க, உங்களுடைய தொழில் எப்படி இருக்கும், உங்கள் சொத்து நிலைமை என்ன, உங்கள் மனைவியோட நிலை என்ன, உங்கள் குழந்தைங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற இந்த அஞ்சு விஷயத்தையும் நம்ம கணிக்க முடியும். இதே போல் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய வாகன எண்ணுக்கும் பலன்கள் உண்டு. இந்த வாகன எண்ணை பொறுத்த வரைக்கும் முதல் ஓனர், ரெண்டாவது ஓனர், அவங்க குழந்தைங்க அப்படின்னு பலன்கள் விரிவாக போகும். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த நம்பர்ஸை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நம்பர் நாற்பத்தி ஆறு, எண் நாற்பத்தி ஆறு. ஒரு மனிதன் உலகத்தில் உள்ள என்னென்ன சுகத்தை விரும்புகிறானோ அந்த சுகத்தை எல்லாம் அனுபவிக்க வைக்கக்கூடிய நம்பர் இந்த நம்பர். இவங்க செய்கிற முயற்சிகளில் கொஞ்சம் அகலக்கால் வச்ச எதாவது பண்ணாங்கன்னா எல்லாமே இல்லாமல் போயிடும். அதனால் முயற்சிகள் எல்லாம் சிறிய லெவல்லையே இருக்கட்டும். விபத்தை சந்திக்கக்கூடிய நபர் இந்த நம்பரில் வருவாங்க. லைஃப்பில் சூன்யம் வச்ச மாதிரியே சூழ்நிலை எல்லாமே இருக்கும். எதுவும் புரியாது, அதிகமாக கோபம் வரும், எல்லாமே பறிபோகக்கூடிய நிலைமையை உண்டு பண்ணும். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நம்பர் இந்த நம்பர். ஆனால் இவங்களை பார்க்குறதுக்கு வெளியே பெரிய ஆள் மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணியிருக்கும். மிகச்சிறந்த நேர்மையான நபர்களுக்கு இந்த நம்பர் கெட்ட பலன் எதையும் கொடுக்காது. இவங்களுடைய ஜாதகத்தில் சூரியனும் சுக்கிரனும் சிறப்பான இடத்தில் அமைஞ்சா இந்த நம்பர் சிறப்பான பலனை கொடுத்து ஜனவசியத்தை தரும். மற்ற நபர்களுக்கு கெடுதலைத்தான் உண்டு பண்ணும். பொதுவாகவே அனைவருக்கும் கெடுபலனை கொடுக்கக்கூடிய நம்பர் இந்த நாற்பத்தி ஆறு. இதை உபயோகிக்காமல் இருப்பது நன்று.
நீங்கள் உங்கள் லைஃப்பில் இப்போ நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நம்பரை பற்றி இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கோங்க. ஒருவர் நான் என்னோடய எல்லா முயற்சியும் பண்ணிட்டேன், எல்லா உழைப்பையும் போட்டுட்டேன், ஆனால் இன்னும் என்னால் ஒரு சக்ஸஸ் நிலைமைக்கு வர முடியல, வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கல, ஜெயிக்க முடியல அப்படின்னு இருக்கவங்களுக்கு இந்த numerology நிச்சயமாக ஹெல்ப் பண்ணும். இந்த எண்கணிதம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுறோம். நாங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நம்பர்ஸை பயன்படுத்தி வரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை சரியாக உபயோகப்படுத்துங்க. உங்கள் உள்ள உங்கள் பெயரில் உள்ள நம்பர்ஸை அது தர்ற அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வண்டியில் உள்ள நம்பர்ஸ் சரியாக அமைஞ்சிருக்கான்னு செக் பண்ணுங்கள். மொபைல் நம்பர் சரியாக அமையலை அப்படின்னா எங்களை கலந்து ஆலோசனை செஞ்சு நல்ல நம்பரை மாற்றிக்கங்க. நல்ல சக்தி உள்ள நம்பரை மாற்றிக்கிட்டு வாழ்க்கையில் எல்லா விதமான வாய்ப்புகளையும் சரியாக உபயோகப்படுத்தி நல்ல வாழ்க்கை துணை, நல்ல தொழில், நல்ல குழந்தைகள் ஆரோக்கியம், வீடு, மண், மனை இவையெல்லாம் பெற்று வளமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரிவாராக. நன்றி, வணக்கம்.